வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இருக்கார்லங்க, இவர் ஆக்சுவலாக எந்த அளவுக்கு கமெண்ட்ரி பண்ணுவார்னு எல்லாருமே பார்த்துருக்கோம். தமிழில் ஃபுல்லாக ஏதோ ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் பிளேயர் பேசுகிற மாதிரியே இருக்காது, ஏதோ நாம அந்த மேட்சை பார்த்து கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஜனரஞ்சகமாக தமிழக ரசிகர்கள் மத்தியில் நிறைஞ்சவர் தான் நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள். இவர் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியோட முக்கியமான வீரர் மட்டும் கிடையாதுங்க. இந்த தேர்வு குழு இருக்குல்ல, அதாவது எந்தெந்த மேட்ச்சில் யார் யார் விளையாட போகிறாங்க, இந்த ஸ்குவாடை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வீரருக்கு வாய்ப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், அப்பேற்பட்ட முடிவுகளை எடுக்கிறது பிசிசிஐயோட தேர்வு குழு தான். செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தேர்வு குழுவோட சேர்மனாக இருந்தவர் தான் ஸ்ரீகாந்த் அவர்கள். இது எத்தனை பேர் தெரியும்? அப்பேற்பட்ட முக்கிய பொறுப்பு வகிச்சவர் இவர். அவரே இப்போ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இருக்குல்ல, இதுக்கு hardik pandya கேப்டனாக இருந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாருங்க. அண்ட் அதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி விதையை இப்பயே நம்ம போட ஆரம்பிச்சிடணும். இப்போ வர்ற அடுத்தடுத்த டோர்னமெண்ட்ஸ்லாம் பாண்டியாவே நம்ம லீட் பண்ணுறதுக்கு அனுப்பலாமே. ஆக்சுவலாக நான் மட்டும் இப்போ செலெக்ஷன் கமிட்டி சேர்மனாக இருந்தால் நான் இதை தான் டிசிஷனாக எடுத்திருப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னொரு சஜஷனையும் முன் வச்சிருக்காருங்க. அதாவது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் செமிஃபைனலில் இந்தியா ஒரு பெரிய அடி வாங்குச்சுல, அது காரணமே தரமான வேகப்பந்து வீச்சாளர் நம்மக்கிட்ட இல்லாமல் போனது தான். இதை ஒத்துக்கணும். இது என்னென்ன இதை ஒப்பீடு பண்ணியே சொல்கிறேன்னு, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் பாகிஸ்தான் அவ்வளோ கம்மியான ஸ்கோரை எப்படி டிஃபெண்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம். களத்தில் அஃப்ரிடி இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் தான் வெற்றி வாய்ப்புன்ற மாதிரி மேட்சே மாறுச்சு. இதுக்கு காரணம் அந்த அளவு உலகத்தரமான பவுலர்ஸ் பாகிஸ்தான் டீம்ல இருக்கிறது தான். நீங்களே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வாங்களேன். இங்கேருந்து ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக் போங்க. பாகிஸ்தான் அணி சிறந்த பேட்டர்ஸை கொண்டிருக்கிறத காட்டிலும் பவுலர்ஸை, இந்த உலகத்திலேயே தலை சிறந்த பவுலர்ஸ்னு அப்பேற்பட்ட வீரர்களை கொண்டிருக்க அணி. அந்த டீம் இதை மட்டும் கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தரமான பவுலர்ஸ் உள்ள இருக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த ஒரு விஷயம், அதாவது தரமான பேசர்ஸ் டீம்ல இருந்தாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பை நம்ம பக்கமே நிலைநிறுத்தி வச்சிருக்கலான்றது பாகிஸ்தானோட ஃபைனல்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மூலமா தெரிய வந்துச்சு நம்மளுக்கு. ஆனால் போதாத காலம் அஃப்ரிடிக்கு இன்ஜுரி, மேட்ச் அப்படியே இங்கிலாந்து பக்கம் திரும்பிச்சு அதை விட்டுருங்க. அதை மனசுல வச்சுதான் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த விஷயத்த சொல்றாரு. நல்ல வேகப்பந்து வீச்சாளர்களை இந்திய அணிக்காக நாம தேடி தேடி பிடிக்கணும்னு சொல்றாருங்க. நல்ல விஷயம். தேடி பிடிக்கணுன்றத சென்ஸ் நம்ம ஸ்ட்ரீட் கிரிக்கெட்ல பசங்க நிறைய பேர் விளையாடிட்டு இருப்பாங்க பாருங்க. உண்மையிலேயே கிரிக்கெட் சார்ந்து பெருசா வளரணும் அப்படின்ற ஆசை இருக்க பசங்களை தேடி பிடிக்கலாம், கேம்ப் நடத்தலாம், தப்பே இல்லையே. பிசிசிஐக்கு இதை விட்டா வேற என்ன பெரிய வேலை இருக்க போகுது? திறமைகளை, உரிய திறமைகளை கண்டுபிடிச்சு கொண்டு வரதை விட்டா வேற என்ன பெரிய வேலை இருக்க போகுதுன்ற. ஏன்னா மக்கள் தொகையில ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்க நாடுகளே பர்ஃபார்மன்ஸ்ல ஹெவியா இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்க ஒரு நாட்டுல இருந்து ஒரு பதினோரு பெஸ்ட்டான பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி வேர்ல்டு கப் அடிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்று நாற்பது கோடி பேர் இருக்கும் இந்தியாவில். புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? ஓகே, இதை தான் இங்கே இவரும் மென்ஷன் பண்ணியிருக்காப்புல, நல்ல வேகப்பந்து வீச்சாளர்களை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தான் உலகக்கோப்பை நம்ம கையில் வரும்ன்றாரு. பேட்டர்ஸை வச்சு மட்டும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைப்பா, பவுலர்ஸும் பெஸ்ட்டாக கொண்டு வாங்கன்றாரு. ஓகே, அடுத்து நம்ம கும்ப்ளே அவர்கள் இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இது ஆக்சுவலாக நம்ம உச்சக்கட்ட அளவுக்கு யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. ஆமால, கிட்டத்தட்ட கரெக்டு தானே அப்படி நாமளே உச்சி கொட்டுவோம். என்ன சொல்றாரு, டெஸ்ட்டுக்கு ஒரு அணியும், அப்புறம் இந்த ஒயிட் பால் கிரிக்கெட் இருக்குல்ல, அது அந்த one day international and T twenty internationals, இதுக்கு ஒரு அணியும் தனியாக தேவைன்னு சொல்றாரு. It means டெஸ்ட்டுக்கு விளையாடுற பிளேயர்ஸ் அதுக்கு மட்டும் தான் விளையாடணும், இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஒயிட் பால் கிரிக்கெட்டில் விளையாடுற பிளேயர்ஸ் இதுக்கு மட்டும் தான் விளையாடணும், இந்த பக்கம் போகக்கூடாதுன்றாரு. இது சாத்தியமே இல்லைன்னு நினைக்காதீங்க. நாம சமீபத்தில் ஒரு வேலையை பார்த்த ஞாபகம் இருந்துச்சா? தனித்தனியாக ஒரே நேரத்தில் டீமை ஸ்பிளிட் பண்ணி அமைச்சோம். இங்கே ஒரு இந்தியா டீம், அங்கே ஒரு இந்தியா டீம்னு சொல்லிட்டு. ஸோ வீரர்களுக்கு இங்கே பஞ்சம் கிடையாது. நமக்கு நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் தேவைன்னு ஒரு ஒரு சஜஷனை முன்வைக்கிறாப்புல. டி டுவெண்ட்டியில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகள் இருக்குல்ல, இதை பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்றாரு. இதில் ஒரு சில இந்திய ரசிகர்களுக்கு ஈகோ ட்ரிகர் ஆகலாம், என்ன அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கிறதுன்னு. விளையாட்டில் அப்படிதான், திறமை எங்கே இருக்கோ அந்த விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், தப்பே கிடையாது. எதுக்காக இந்த அளவு ஓமைப்படுத்துறாருன்னா, ஆஸ்திரேலியா அணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சிக்ஸ்த் பொசிஷனில் ஸ்டாயினிஸ் வந்து களமிறங்குறாரு. ஸ்டாயினிஸ்னா உலகத்தோட தலை சிறந்த ஆல்ரவுண்டர்களை முக்கியமானவராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மார்க்கஸ் ஸ்டாயினிஸ் ஆறாவது பொசிஷனில் வந்து களமிறங்குறாரு. இதுக்கும் ஒரு படி மேலே இங்கிலாந்து பக்கம் வாங்க, ஏழாவது பொசிஷன்ல லிவிங்ஸ்டன் களமிறங்குறாரு. லிவிங்ஸ்டன் அடிச்ச அடியெல்லாம் நம்ம மறக்க முடியுமா? என்ன பேட்டர் அவரு. அப்பேற்பட்ட ஒருத்தர் செவன்த் பொசிஷன்ல களம்புறாங்க ஒரு டீம்ல அப்படின்னா, அப்ப அவருக்கு முன்னாடி எவ்வளவு பெஸ்டான பேட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க. அவர் எந்த அளவுக்கு நம்பி கீழே வரைக்கும் வச்சிருக்காங்க பாருங்க. இப்படி ரெண்டு டீம்ஸுமே கடைசி லைனப் வரைக்குமே பெஸ்ட்டாக சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது மாதிரி தரமான வீரர்கள் எங்க இறங்குறாங்க பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி டி டுவெண்ட்டில இந்திய அணி ஒன்று உருவாகணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா சமீபகால பஞ்சாயத்து ஒன்றை பத்தியும் பேசிடலாம். இப்போ நாட்டாம பண்றதுக்கு உள்ள அஃப்ரிடி வந்துட்டாப்ல. அவரு சமாதானப்படுத்துற மாதிரி தெரியல, அட்வைஸ் பண்ற மாதிரி தான் தெரியுது லிட்டரலா. ஒன்றும் இல்லைங்க, இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச்ல பாகிஸ்தான் தோத்துச்சுல, தோத்ததுமே பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஷாய்ப் அக்தர் இருக்கார்ல, அவர் ஒரு ட்வீட்டை போட்டாப்ல. டெக்ஸ்டைல் அதுவும் பெருசாக கிடையாது, ஒரு இதய நொறுங்கின மாதிரி ஒரு சிம்பிளை மட்டும் போட்டிருந்தாரு. இதை பார்த்துட்டு நம்ம முகமது ஷமி என்ன பண்ணிட்டாப்ல, வெந்த புண்ணில் விரல பாய்ச்சுற மாதிரி, இதுக்கு பேர் தான் கர்மா பிரதர், சாரி பிரதர் அப்படின்ட்டாரு. ஏன்னா நைன்டீன் நைன்டி டூ உலக கோப்பையில் இங்கிலாந்தை பாகிஸ்தான் பீட் பண்ணி தான் அந்த கோப்பையை அடிச்சிருந்தாங்க. அதுக்கு இங்கிலாந்து இப்போ பழி தீர்த்திருக்காங்க. ஸோ உங்களுக்கான கர்மா உங்களை ஃபாலோ பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதை பார்த்து யார் கொந்தளிச்சாங்களோ இல்லையோ, இப்போ ஷாஹித் அஃப்ரிடி இருக்கார்ல, அதான் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட தலை சிறந்த ஜாம்பவான ஒரு காலத்தில் திகழ்ந்தார் பாருங்க. அப்படி சொன்னா கூட பல பேருக்கு தெரியாது. ஷஹின் ஷா அஃப்ரிடி இருக்கார்ல, பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர், அவரோட வருங்கால மாமனார் இவர் தான், அவர் தான் ஷாஹித் அஃப்ரிடி. அவர் இப்போ ஒரு அட்வைஸை ஷமிக்கு கொடுத்துருக்காப்புல. என்ன சொல்றாரு, மக்கள்கிட்ட நாம வெறுப்புணர்வை வளர்க்க வேணாம். நாம கிரிக்கெட்டர்ஸ் மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். வெறுப்புணர்வை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணணுமே தவிர அதை அதிகரிக்க நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. விளையாட்டு மூலமா இந்தியா பாகிஸ்தான் உறவு மேம்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க ஷமியை டார்கெட் பண்ணி தான் பேசியிருக்காரு. இதை கேட்டு பல பேர் என்ன நினைப்பீங்க, ஷமி செஞ்சது தப்புப்பா, அஃப்ரிடி அவரோட பக்குவமான மூளை எந்த அளவுக்கு வேலை செஞ்சு இவ்வளோ டீட்டெயிலாக தெளிவான ஒரு பதிவை போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு விஷயத்தை ரிவீல் பண்ணி அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. ஷாய்ப் அக்தர் சும்மாலாம் இல்லைங்க வாயை வச்சுக்கிட்டு. அவர் முதல்ல என்ன தெரியுமா சொன்னாரு, ஃபைனல்ஸில் பாகிஸ்தானை சந்திக்கிற தகுதி இந்தியாவுக்கு கொஞ்சம் கூட கிடையாதுன்னு சொன்னார். இப்படி ஒருத்தர் சொன்னார்னா ஒரு இந்திய அணியில் விளையாடிட்டு இருக்க பிளேயர் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? ஸோ இப்போ முடிவு பண்ணுங்க. ஷமி சொன்னார் கர்மான்ற ஒரு வார்த்தை தப்பா என்ன? சந்தர்பால் மேற்கிந்திய தீவுகள் அணியோட லெஜெண்ட்ஸ் இருப்பாங்களே, அதில் முக்கியமான ஒரு லெஜெண்ட் பார்த்தீங்கன்னா இவர் தான். அதில் இவர் பேரை கேட்டால் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ்க்கு என்ன ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, பேட்ஸ்மேன் எப்படி நிற்கணுமோ அந்த இலக்கணத்தையே உடச்சாப்புல கிராஸாக தான் நின்று விளையாடுவார், ஆனால் சூப்பர் பேட்டர். அப்பேற்பட்ட சந்திரபால் அவர்கள் இப்ப என்ன தெரியுமா விஷயம் சொல்லியிருக்காரு, இந்தியா மட்டும் இல்லை பல நாடுகள்லையும் டி டுவெண்ட்டி தொடர்கள் எழுச்சி பெற்றிருக்கு. ஏன்னா ஒரு நாடு பண்றதை பார்த்து இன்னொரு நாடும் டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. தேசிய அணிக்காக விளையாடுறதுல மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர்கள் ஆர்வம் காட்டுறதுலன்னு ஓப்பனாக போட்டு அடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இதே தான் டிராவிட் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. முன்னாடி ஒரு கேள்வி வந்துச்சு, சார் இது போல் இந்தியன் பிளேயர்ஸை நம்ம ஃபாரின் டி டுவெண்ட்டி லீக்ஸில் மட்டும் விளையாட வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் திறமை இன்க்ரீஸ் ஆகுமே சார், நிறைய டெக்னிக்ஸை கற்றுப்பாங்களே சார், அங்கே இருக்க ஆட்ட சூழல் குறிப்பாக மைதானத்தோட கள சூழல் அவங்க புரிஞ்சுப்பாங்களே சார், வேர்ல்டு கப் மாதிரியான முக்கியமான டோர்னமெண்ட் இந்தியாவுக்கு வெளியே நடக்கிறப்ப அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட அனுபவம் கை கொடுக்குமே சார்னு பல கேள்விகளை ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ டிராவிடர்கள் சொன்ன ஒரே ஒரு பதில், மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு என்ன நிலமாச்சுன்னு பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக தேசிய அணிக்காக விளையாடுறதை விட்டுட்டு முழுக்க முழுக்க இது போல ஃபாரின் டி டுவெண்ட்டி லீக்ஸ்ல களமிறங்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி நிலைமை இந்திய அணிக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. டிராவிடர்கள் கருத்துல முரண்படுறதும் இல்லை ஆதரிக்கிறதும் உங்க கையில இருக்கு, அதை விட்டுருங்க. ஆனா இங்க சந்திரபால் அவர்கள் என்ன சொல்றாங்க, அவரு மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர் தான், முன்னாள் வீரரானா, ஆனா அவர் குற்றம் சாட்டுறது தன்னோட சொந்த அணி வீரர்களை தான். மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர்கள் சொந்த நாட்டுக்கு விளையாடுறதுல ஆர்வம் காட்டுறதுலன்னு. ஓகே, இப்ப இருக்கிற வீரர்கள்லாம் சம்பாதிக்கிறதுல தான் மகிழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாரு. சம்பாத்தியம் வேணும், ஆனா அந்த ஜெர்சி இருக்குல்ல, நாட்டுக்காக கிளம்புறாங்களோ இன்னொரு நாட்டை அணியை எதிர்த்து, அப்ப அந்த ஜெர்சியில தேசிய கொடி ஒண்ணு பொறிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த கொடிக்கு மரியாதை கொடுத்து அதுக்கப்புறம் கூடுதல் பெருமையா காசு வர்றது ஓகே, ஆனா நாட்டுக்காக விளையாடணும் அப்படின்றத எண்ணத்தையே தூக்கி போட்டுட்டு முழுக்க முழுக்க சம்பாதிக்க மட்டும் விளையாடணும் அப்படின்ற மைண்ட் தாட் இப்ப அதிகமா வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவர் வேற எந்த அணிகளையும் கை காட்டலங்க, மேற்கிந்திய தீவுகள் அணி இருக்கே அதை மட்டும் தான் கை காட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுல எந்த உண்மை இருக்கு பொய் இருக்குன்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லிட்டா, நம்ம சந்திரபாலோட பையங்க இவரு முகம் அப்படியே இருக்குல்ல. இவர் பேரு டேஜ்நேரன் சந்திரபால், இருபத்தி ஆறு வயசு ஆகுது. இவர் அண்டர் நைன்டீன்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்ல. இதை சார்ந்து சர்வதேச அறிமுகத்திலையும் கோலோச்சுவார் அப்படின்ற நம்பிக்கை இப்போ பெருசாக எழுந்திருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில மேற்கிந்திய தீவுகள் அணிக்காக சந்திரபால் அவர்களோட பையன் களமிறங்குறாப்ல. பார்க்கலாம் சந்திரபால் அவர்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியோட இப்போதைய வீரர்கள் பத்தி எந்த அளவு போட்டு தாக்கியிருக்காரு, இவரோட பையன் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாரு, இவருக்கு கடைசி வரைக்கும் காசு மேல ஆசை போகாம இருக்கான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. ஆக்சுவலாக சந்திரபால் அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் கரெக்டான விஷயம், அதில் நான் முரண்படவே இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த சொல்றவங்க அவங்க முதல்ல எப்படி இருக்கான்றதை பார்க்க வேண்டிய சூழல் இருக்குல்ல, அதுக்காக இந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணியிருக்கேன். இந்த வேர்ல்ட் கப் ஹீரோவை பற்றியும் பேசியாகணும் மக்களே. இவர் இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணான்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆரம்ப கட்டத்தில் போராதான் பண்ணாப்ல. ஆனால் அந்த நாக் அவுட் ஸ்டேஜ் சார்ந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆதில் ரஷீத் அவர்கள், இவருக்கு இப்போ திடீர்னு ipl ஆசை பெருசாக முளைச்சிருக்கு. ஏற்கனவே முளைச்சது, ஆக்ஷன்ல எடுக்கப்பட்டாரு. ஆனால் இப்போ பெருசாக முளைச்சிருக்கு. ஏன்னா முன்னாடி பெருசாக சோபிக்கல. இது கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இவரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இந்த பஞ்சாப் அணி இருக்குல்ல, அந்த அணிக்காக ஒரே ஒரு முறை களமிறங்கினார். கரெக்டாக மூன்று ஓவர்கள் பந்து வீசினாரு, முப்பத்தைந்து ரன்களை கொடுத்தாப்புல. டி டுவெண்ட்டில சகஜம்தான் கிட்டத்தட்ட இவ்வளோ ரன்களை கொடுக்கறது. ஆனால் இவருடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இதை பார்த்து பஞ்சாப் அணி நிர்வாகமே கடுப்பாயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பே கொடுக்கல, பெஞ்சில் மட்டும் உட்கார வச்சிருந்தாங்க. ஸோ இவர் ipl களமிறங்கினது ஒரே ஒரு போட்டி தான், அதுவும் பஞ்சாபுக்காக. அப்பேற்பட்ட ஆதில் ரஷீத் இப்போ என்ன பண்றாப்புல, இப்போ வேர்ல்ட் கப்பில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் என்னை கண்டிப்பாக ஏலம் எடுப்பாங்க, இந்த வாட்டி மினி ஆப்ஷனில் நானும் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் ரஷீத் அவர்கள் இவ்வளோ ஆசைப்படுறாப்புல, ஏதாவது ஒரு அணியாவது இவருக்கு கரிசனம் காட்டி எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்ததா நம்ம ஆதில் ரஷீத் சார்ந்து இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் முடிஞ்சதுல, முடிஞ்ச உடனே இந்த உலக கோப்பையை இங்கிலாந்து அணிக்கிட்ட ஒப்படைச்சாங்க. ஒப்படைச்சதும் பட்லர் அந்த கோப்பையை பெற்றுக்கிட்டு சக வீரர்கள் கூட அமர்ந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் இது. செலிப்ரேஷன் பயங்கரமாக போயிட்டு இருக்கும். பட்டாசுலாம் டமால் டமால் ஃபுல்லாக சுற்றி வெடிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த டைமில் இந்த செலிப்ரேஷனோட முத்தாய்ப்பா அதோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஷாம்பெயினை குலுக்கி அடிப்பாங்க. இது அவங்க எப்போவுமே பண்ணுற ஒரு விஷயம் தான். பாரம்பரியமாக வெற்றி பெற்ற அணியோ இல்லை அந்த தரப்போ பயங்கரமாக அது போல் செலிப்ரேட் பண்ணுன்னு ஷாம்பெயினை குலுக்கி அடிப்பாங்க. இது ஆக்சுவலாக இந்த ஷாம்பெயினை குலுக்கிறதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல ஆதில் ரஷீதும் மொயின் அலியும் இருப்பாங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருமே ஷாம்பெயினை அவங்க கொண்டு வரது தெரிஞ்சதுமே அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கலாம் தெரியல, அந்த இடத்துல இருந்து காலி பண்ணி வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பட்லர் அவர்கள் ஓகே இப்போ ஷாம்பெயினை கொடுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் ஷாம்பெயின் மழை அங்கே பொழியும். எந்த அளவுக்கு சக வீரர்களோட மார்க்கத்துக்கும் இந்த மனுஷன் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? ஏன்னா dhoniயை தன்னோட ஹீரோவாக கொண்டிருக்கிறது தான் பட்லர் அவர்கள். கரெக்டாக dhoniயோட வழியிலேயே நடந்துட்டு இருக்க மாதிரி தான் தெளிவாக தெரியுது. இந்த அளவுக்கு மெச்சூரிட்டி வேணுங்க. ஏன்னா இப்போ ஏற்பட்ட கேப்டன் மட்டும் இருந்தாருன்னா ஒரு உலக கோப்பை என்ன, இன்னும் பல உலக கோப்பைகள் இந்திய அணி கிடைக்கும். இந்த நேரத்தில் ipl ஃபேன்ஸுக்கு, அதுவும் குறிப்பாக நம்ம csk ஃபேன்ஸுக்கு செம பெரிய பெரிய அப்டேட்ஸ்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதில் மொதல் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம csk dhoni தான் வழி நடத்த போறாருன்னு தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது கசிஞ்ச தகவல் இல்லை, அஃபிஷியலாக csk சிஇஓ இருக்கார்ல கே எஸ் விஸ்வநாதன் அவர்கள், அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாப்ல, இந்த வாட்டி csk தரப்புல இருந்தும் வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த முடிவு எடுத்தது எங்களுக்கு கடினமாக தான் இருந்துச்சு, பட் எடுத்துதான் ஆகணும். ஆனால் திரும்ப ஏலம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மினி ஏலம், அந்த நேரத்தில் அவங்கள திரும்ப நாங்கள் எடுக்க வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நாம விடுவிச்ச பிளேயர்ஸை திரும்ப எடுக்க நாங்கள் முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லது. அண்ட் இது கூட சேர்த்து தான் dhoniயை பற்றி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ipl தொடரில் csk வழி நடத்த போகிறது dhoni தான், வேற யாரும் இல்லைன்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம ravindra jadeja, இவர் ipl cskல இருப்பாரா இருக்க மாட்டான்னு பெரிய கேள்வி ஒன்று நிலவிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அஃபிஷியலாக இவர் பக்கத்தில் எந்த பதிலும் கொடுக்காமே இருந்தார். ஃபார் the first time ட்விட்டரில் jadejaவை கன்ஃபார்ம் பண்ணிட்டாருங்க. விளையாட மாட்டேன்னு கிடையாது, விளையாட போறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன பதிவிட்டிருக்காருன்னா, எல்லாம் நல்லா இருக்கு, திரும்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வித் எல்லோ வேர்டு, இதுதான் கவனிக்கணும். அண்ட் இது கூட சேர்ந்து ரீட்வீட்டா ரெய்னா அவர்கள் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, csk அப்படின்றது வாழ்க்கையில ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இல்லைனாலும் சின்ன தலை சின்ன தலை தான். ஓகே, ipl அடுத்தபடியா ஒரு முக்கியமான பதிலடி ஒன்றத்தை பற்றி கண்டிப்பாக இப்போ நம்ம பேசியே ஆகணும். சமீபத்தில் நம்ம வீடியோவில் ஒன்று பேசியிருந்தோம். அதாவது இங்கிலாந்து அணியோட முன்னாள் ஜாம்பவான் மைக்கேல் வேகன் இந்திய அணியை பற்றி பயங்கரமாக விளாசி தள்ளியிருந்தார். அதுவும் பிசிசிஐயை பயங்கரமாக சாடி இருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா நல்ல இந்தியன் பிளேயர்ஸ் பின்னாடி பிசிசிஐ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் வேர்ல்டு கப் அடிச்சதுக்கப்புறம் இந்தியா பெருசாக எதுவுமே சோபிக்கவே இல்லை. இந்திய அணி ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருக்கிறதுலே மோசமான ஒரு அணி. இவங்க பழைய டெக்னிக்கலாக மாற்றாம அப்டேட்டே ஆகாமல் இப்போ இருக்க விளையாடிட்டு இருக்காங்க. அது இதுன்னு பல குற்றச்சாட்டுல வேகன் அடுக்கிக்கிட்டே இருந்தார். இந்த குற்றச்சாட்டுக்கு தான் hardik pandya இப்போ பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாப்ல, நாங்கள் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம், அதனால தான் இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் உயர்ந்திருக்கோம். ஸோ யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை விட போல்டாக வேகனுக்கு பதிலடி கொடுக்க முடியுமான்னு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயத்தை ஹார்திக் சொல்லியிருக்காருங்க. அதாவது ஒரு டோர்னமெண்ட் சார்ந்து நாங்கள் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா மக்கள் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க, அது கரெக்டு தான். நாங்களும் தவறு செஞ்சிருக்கோம் இந்த டோர்னமெண்ட்ல மற்ற அணிகள் செஞ்ச மாதிரி, நாங்கள் அதை திருத்திக்க முயற்சி பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதுக்காக நாங்கள் ப்ரூவ் பண்ணணும், இது போல குற்றச்சாட்டு சொல்றவங்களுக்குலாம் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு ஹார்திக் சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு முக்கியமான பட்டியல் தான் நம்ம நியூசிலாந்து அணி எதிர்த்து இப்ப களம் இறங்க போறோம். இது சார்ந்த இந்திய அணி வீரர்கள் நிலவரம் ஏற்கனவே வெளியிடப்பட்டுச்சு பிசிசிஐ மூலமா. இப்போ நியூசிலாந்து அணியும் அவங்களோட வீரர்கள் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க. T twenty international and O D I இந்த ரெண்டு தொடர்கள் சார்ந்தும் பதினைந்து வீரர்கள் கொண்ட நியூசிலாந்தோட பட்டியலை இப்ப முழுமையா பாருங்க. கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா நன் அதர் தன் நம்ம கேன் வில்லியம்சன். அண்ட் இவரை தொடர்ந்து Finn Allen, Michael Bracewell, Devon Conway wicket keeper, Lockie Ferguson, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, Adam Milne, Jimmy Neesham, Glenn Phillips, Mitchell Santner, Ish Sodhi, Tim Southee and Blair Tickner. And three O D I சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க. Henry Nicholls to replace Jimmy Neesham. ஜெயிக்க வாய்ப்பு இருந்த உலகக்கோப்பையை விட்டுட்டோம்.
இதுக்கு அடுத்து வர்ற டி டுவெண்ட்டி உலக கோப்பையாக இருக்கட்டும், அடுத்த வருஷம் நடக்க போகிற ஓடிஐ உலக கோப்பையாக இருக்கட்டும், இதில் அடிக்கிறதுக்கு இந்தியா என்னென்ன பிரயத்தனப்படணுமோ, என்னென்ன பயிற்சிகளை மேற்கொள்ளணுமோ அதை இப்போவே மற்ற அணிகளை அடிச்சு அடிச்சு பயிற்சி எடுத்துக்கிட்டா நல்லது. இப்படி நடந்தால் ஓகே, வரவேற்கலாம். இதை விட்டு மற்ற வர்ற போகிற அணிகள்லாம் நம்மளை அடித்து மேய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இந்திய கிரிக்கெட் அணி மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நான் சொல்றது புரட்சி, ரெவல்யூஷன்லாம் கிடையாது. டீமுக்குள்ள பல மாற்றங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.